Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம தமிழ் மாதம் ஆடி மாதம் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும், இந்த மாதத்தினுடைய பலாபலன்கள் நமக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத தான் நாம் இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது முதல்ல நம்ம இந்த மாதம் நமக்கான வேலை வாய்ப்புகள், வேலையினுடைய தன்மை, வேலையினுடைய நிலவரங்கள், இது எல்லாமே நம்ம பார்ப்போம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷனுக்குரிய கிரகம் புத பகவான். அவர் பார்த்திங்கன்னா உங்களுடைய மேசராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் அவர் கேதுவுடைய நட்சத்திரத்தில் மறுபடியும் 6ஆம் இடத்துக்கு வர்றார். இப்படி இருந்தாலே நமக்கு வேலையை பற்றிய ஒரு பயம், ஒரு நம்பிக்கையற்ற தன்மை வேலையில், இதெல்லாமே இந்த மாதம் வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ நம்ம யாரெல்லாம் சர்வீஸில் இருக்கோம், அதாவது இங்கே வேலை அப்படின்னாலே நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், நல்லதொரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், அல்லது ஏதாவது ப்ரைவேட் கம்பெனிகளில் இருக்கலாம், நல்ல ஒரு எம்என்சியில் கூட நீங்கள் ஒர்க் பண்ணுறதாக இருக்கலாம். எங்கேயாவது மாத சம்பளம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே சர்வீஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் வேலையை பற்றிய பயம், பீதி, மனக்குழப்பம், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இதெல்லாமே உருவாவதற்கான வாய்ப்புகள் நிறைய இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஆகையினால யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்களோ உங்களுடைய வேலையில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும், அல்லது ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குன்னு தான் இருக்குது. ஆக ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும், ஜாப்பை பொறுத்த வரைக்கும் கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். யாரெல்லாம் பெரிய லெவலில் உங்களுடைய வேலையில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அதுக்கான ரெகக்னைஸ் கிடைக்கல, ஒரு அங்கீகாரம் அமையலை அப்படின்னு பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஒருவேளை நான் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன், பெரிய லெவலில் ஏதாவது ஒரு இன்க்ரிமெண்ட்டோ ஒரு பெரிய லெவலில் ஒரு மானிட்டரி பெனிஃபிட்டோ எதிர்பார்த்தா எனக்கு எதிர்பார்த்துட்ருக்கிறேன், எனக்கு கிடைக்குமான்னா இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகளும் நிறைய குறைவு. ஆகையினால எப்பயும் போல் உங்களுடைய சர்வீஸில் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் வேலை பாருங்கள். இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வேலையில் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கலாம், ஒர்க் லோடு இருக்குது, ஒர்க்கில் டென்ஷன் இருக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு அதிகமாக தான் இந்த மாதம் இருக்கும். அதையெல்லாம் சமாளித்து ரொம்பவும் நிதானமாக இந்த மாதம் நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி.
இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடன் குறைவது மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகும். கடன் குறையுமானா இல்லை, ஒரு தோற்றம் அப்படி இல்லைனாலும் ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடன் அடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்கள்கிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்பு, அல்லது அவர்கள் உங்கள்கிட்ட இருந்து வேலையை விட்டுட்டு போகிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. ஆக யாரெல்லாம் நல்ல வேலையாட்களை தேடிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் ரொம்ப கம்மி. அதனால் பொறுமையாக உங்களுடைய லேபர்ஸை நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். இல்லைன்னா வேலையாட்கள் நம்மளை விட்டு வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ஒரு பக்கம் நீங்கள் எப்படி கடன்லேருந்து குறையிற மாதிரி ஒரு தோற்றமோ அதே மாதிரி இந்த ஆடி மாதம் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக நோய் இல்லாமல்ல மறுபடியும் நோயுடைய தன்மை உங்களுக்கு அக்ரவேட் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதே உங்களுடைய ஆறாம் இடத்துல கேது, உடலில் இனம் காண முடியாத வியாதிகள், குறிப்பாக எங்கே வந்து ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாத ஒரு சூழ்நிலைகள். அதனால் ஹெல்த்தில் குறிப்பாக நீரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, நர்வஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க, அப்டமனில் ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் சின்ன பிரச்சனைனாலும் உடனே டாக்டரை பார்த்துருங்க. இது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். இந்த மாதம் பெரிய லெவலில் எனக்கு கோர்ட்டில் கேஸ் இருக்குது, வழக்கு இருக்குது, நான் ஜெயிப்பேனா அப்படின்னா ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அதனால் ரொம்ப அலர்ட்டாக இருங்க. வேணும்னா ஹேரிங்கை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். இது இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம். நான் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், அதற்கான வாய்ப்பு கிடைக்குமா, கடன் கிடைக்குமா? கடுமையான போராட்டத்துக்கு இடையில தான் உங்களுக்கு கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் என்ன நோக்கத்துக்காக கடன் வாங்கினீங்களோ அந்த காரியம் பெரிய லெவலில் போராடி தான் அந்த பணம் செலவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அவசரம் அவசியம் இருந்தாலுடைய கடன் வாங்காதீங்க. இது இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதியிருக்கேன், இந்த மாதம் ரிசல்ட் வந்தால் நான் பாஸ் பண்ணுவேன்னா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப ஆறுதலான விஷயமாக உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கிறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறேன், அந்த பிஸ்னஸ் எனக்கு லாபகரமாக இருக்குமா அப்படின்னா ஆரம்பத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும், பணம் உங்கள் பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் கூட இந்த மாதம் ஓரளவுக்கு வருமானங்களும் இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய தொழிலில் உங்களுக்கு தகராறு, தொழிலில் ஒரு நிச்சயமற்ற தன்மை, இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. அதனால் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி அந்த பிஸ்னஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பெரிய லார்ஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும், அல்லது பார்ட்னர் லாபம் அடைவார். இது இந்த மாதம் உங்களுக்கான பலன்கள். ஸோ இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்குது? மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏற்கனவே எனக்கு காதல் இருக்குங்கிறவங்களுக்கு பின்னாடி உங்களுக்கு லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகும். அது பின்னாடி மேரேஜில் முடிவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக எல்லா விஷயத்தையும் டீல் பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. யாருக்குமே கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இல்லை. இந்த மாதத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருக்குது. அதனால் அது விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் ஏதாவது செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். அது ரொம்ப சீக்கிரம் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட துறைகளில் இருக்கீங்க, அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பரவாயில்ல. முதல்ல பிஸ்னஸ் நார்மல்னு சொன்னேன், இப்போ பரவாயில்லன்னு சொல்கிறேன். இது ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு தான் பொருந்தும். ஒரு தொழில் பார்க்குறவங்களுக்கு இந்த பலன் பொருந்தாது. இந்த டிஃப்ரென்ஷியேட்டை இந்த மாதம் கவனமாக கவனித்து பாருங்கள். அடுத்தபடியாக யாரெல்லாம் பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், நான் வீசாவுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் வருமானா கண்டிப்பாக உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணுறவங்க தாராளமாக பண்ணலாம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க, ஒரு பெரிய ஆண்டர்பிரனராக வரணும்னு ஆசைப்படுறவங்கெல்லாம் இது தமிழ் ஆடி மாதமாக இருந்தால் கூட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக அதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வேலையை ஆரம்பிங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஸோ இந்த மாதம் உங்களுடைய நட்பு வட்டாரம், உங்களுடைய நண்பர்கள் அல்லது ஃப்ரெண்ட்ஷிப்பு பெரிய லெவலில் டெவலப் ஆவாங்க. உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு நல்லதொரு நற்பலன்கள் உங்களுக்கு இருக்கும். அது இல்லாமல் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளாலும் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா நடக்கும். அவருடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்லாமல் இருக்குது. இந்த மாதம் எவ்வளோ இருந்தாலும் உங்களுக்கு செலவினங்களும் அதற்கு தகுந்த மாதிரி இருக்கும். இந்த மாதம் எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்குது, அல்லது டூர் இருக்கும், எதிர்பாராத பயணங்கள் இருக்குது, ட்ராவல்னாலேயும் உங்களுக்கு செலவினங்கள், இதெல்லாமே இந்த மாதத்தில் பெரிய லெவலில் இருக்குது. இந்த மாதம் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் பண்ண வேண்டாம்.
காரணம் எல்லாமே நமக்கு சக்ஸஸ் ஆகிற மாதிரி ஒரு தோற்றம், ஒரு பக்கம் சக்ஸஸ் ஆகிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இது இருக்குது. நீங்கள் ஏதாவது சிறு தொழில் சுயதொழில் பண்ணுறீங்க, ஏதாவது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சுமாராக அந்த பிஸ்னஸ் இருக்கும். நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நார்மலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் பெரிய லெவலில் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அது இல்லாமல் ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. நான் முதல்ல சொன்னது மாதிரி உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால் இதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. அதனால் இது விஷயத்தில் ரொம்ப கவனித்து செய்யுங்க. யாரெல்லாம் விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்களோ கடந்த காலங்களில் எப்படியோ இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு மகசூல் லாபம் வருமானம் இருக்குது. நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல விலை கிடைக்கும். நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணுங்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. நான் கம்பெனி மாறணும், பெரிய லெவலில் வேறு கம்பெனி பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க போடுங்க. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் முழுமுதற் கடவுள் விநாயகர் இவரை பிரதானமாக தரிசனம் பண்ணுங்கள். அதெல்லாமல் எங்கெல்லாம் துர்க்கை இருக்கோ காளி இருக்கோ அதை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சித்தருடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. நல்லதொரு முன்னேற்றம் உங்களுடைய வேலை வாய்ப்புகளில் இருக்கும், தொழிலில் இருக்கும். நன்றி, வணக்கம்.